என்றைக்குமே வந்து நம்ம நேரடியாக பழி வாங்கக்கூடாது. பழி வாங்கணும். நமக்கு ஒரு பாதிப்பு ஒருத்தரால் ஏற்படுதுன்னா நம்ம கண்டிப்பாக பழி வாங்கணும். அதற்கான முறையான வழி தான் காவல் நிலையத்தில் புகார் தெரிவிப்பது, நீதிமன்றம் செல்வது. இதெல்லாம் வந்து நம்ம அமைதியாகவே பழி வாங்கலாம். இப்போ நீங்கள் நேரடியாக பழி வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களை ஒருத்தர் ஏமாத்துறாரு அல்லது நிறைய பணம் வாங்கிட்டு ஏமாற்றிட்டாரு, அவர்கிட்ட போய் நேரடியாக போனீங்கன்னா சண்டை போட்டு மனசில் அமைதி இல்லாமல் போய் உங்களுக்கு அவமானம் தான் ஏற்படும். அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணணும், போலீஸ் ஸ்டேஷனில் முறையான வழியில் போய் உங்களுக்கான நீங்கள் பழி வாங்கணும். உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தினார்ல அவருக்கு, அதாவது கடன் வாங்கினது மட்டும் இல்லை, நிறைய பாதிப்புகள் பிறரால் உங்களுக்கு ஏற்படும் போது எப்போவுமே முறையான வழியில் போகணும். போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும், நீதிமன்றத்துக்கு போகணும். அப்போ நீங்கள் அமைதியாக இருக்கீங்க. அதுவே நீங்கள் நேரடியாக போய் அவர்கிட்ட போய் சட்டையை பிடிச்சி சண்டை போட்டிங்கன்னு வச்சுங்க, அவர் அடிப்பார், நீங்கள் அடிப்பீங்க, தெருவில் கடந்து அசிங்கப்படுறது தான் நடக்கும். அதனால் என்றைக்குமே வந்து நேரடியாக நீங்கள் ஒருத்தரை பழி வாங்கவே கூடாது. என்றைக்கும் அப்படி ஒரு நினப்பு இருக்கவே கூடாது. நேரடியாக பழி வாங்குகிற நினப்பு, யாராவது வந்து அடியாட்களை வச்சு ஒருத்தரை வந்து பழி வாங்குகிற நினப்பு, அடியாள் கூலிப்படையை வச்சு பழி வாங்குகிற நினப்பு, இது எல்லாமே அழிவை தரும். முறையான வழின்னா அது காவல் நிலையம், நீதிமன்றம். சில பிரச்சனைகளுக்கு போதுமான ஆதாரங்கள் என்கிட்ட இல்லை, நீதிமன்றம் போனாலும் போலீஸ் ஸ்டேஷன் போனாலும் என்னால் இதில் ஜெயிக்க முடியாது, போதுமான ஆதாரங்கள் என்னிடம் இல்லை, நான் பாதிக்கப்பட்டுள்ளேன் என்பதை நிரூபிப்பதற்கு என்னிடம் போதுமான ஆதாரங்கள் இல்லை. அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணணும், மன்னிச்சு விட்டுற வேண்டியதாக, வேறு ஒன்றும் பண்ண முடியாது. போதுமான ஆதாரம் இல்லை, நீங்கள் தோற்றுருவீங்க, உங்களுக்கான நீதியை உங்களால் பெற முடியாது அப்படின்னா அப்போ நீங்கள் அந்த இடத்துல வந்து வேறு ஒன்றுமே பண்ண முடியாது. செயலற்றவராக இயலாமையை உணர்ந்து, ஆனால் எப்போதுமே வந்து தனிப்பட்ட முறையில் நீங்கள் நேரடியாக பழி வாங்கணுங்கிற அந்த எண்ணமே இருக்கக்கூடாது. பழி வாங்கணுன்னா அதுக்கு முறையான வழி இருக்குது. அது போலீஸ் ஸ்டேஷன் போகணும், நீதிமன்றம் போகணும். இதுதான் பழி வாங்குவதற்கான மனித நடைமுறை. அல்லது யாராவது பெரியவங்ககிட்ட சொல்லலாம், இந்த மாதிரி சொல்லி இந்த மாதிரி ஆயிடுச்சு அதுக்கான அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது மாற்று. நேரடியாக போய் சண்டை போடக்கூடாது. சண்டை போட்டு அந்த மாதிரி உங்களுக்கான நீதியை பெறுகிற முயற்சி இருக்குல்ல, அது என்றைக்குமே அழிவை தரும், அவமானத்தை தரும். அதனால் அப்படி ஒரு வழியில் உங்களுக்கு நம்பிக்கை வைக்கக்கூடாது. உதாரணத்துக்கு உங்கள்கிட்ட வந்து ஒருத்தர் வந்து ஒரு 10,000 ரூபா வாங்கிட்டார், அவர் உங்கள்கிட்ட திருப்பி தரல, ஆனால் போதுமான ஆதாரங்கள் உங்கள்கிட்ட இல்லை. போதுமான ஆதாரங்கள் உங்கள்கிட்ட இருக்குதா அப்படின்னா நீங்கள் நீதிமன்றத்துக்கு போகணுன்னா போங்க. இல்லைன்னா இல்லை என்கிட்ட போதுமான ஆதாரங்கள் இல்லை, நீதிமன்றத்துக்கு போகிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா கேட்டால் அவங்க கொடுக்கல, அப்போ அவர்கிட்ட போய் நீங்கள் நேரடியாக சண்டை போடக்கூடாது. சண்டை போட்டால் அல்லது கோபமாக கேட்டால் தந்துருவார் அப்படின்னா சண்டை போடலாம். ஆனால் தரமாட்டார், என்ன தான் சண்டை போட்டாலும் சரி இனிமேல் அப்படின்னா விட்டுருங்க. அப்போ என்றைக்குமே மனசுக்குள்ளே ஒரு பழி உணர்ச்சி அல்லது எதிர்காலத்தில் அவர் ஏதாவது உதவி கேட்டால் நீங்கள் செய்யாமல் இருக்கலாம். இதுதான் நீங்கள் செய்யக்கூடியதாக இருக்கும். அல்லது இந்த மாதிரி அவர் என்கிட்ட வந்து 10,000 வாங்கிட்டு தரலை அப்படின்னு சொல்லி 4 பேர்கிட்ட சொல்லலாம், உங்களுடைய இயலாமையை சொல்லலாம். என்றைக்குமே வந்து நேரடியாக சண்டை போடுறது அல்லது கூலிப்படை, அடியாட்கள் இந்த மாதிரி முறைகேடான வழியில் உங்களுக்கான நியாயத்தை பெறுவதற்கு நீங்கள் என்றைக்குமே முயற்சி பண்ணக்கூடாது. அப்படி ஒரு வழி மீது உங்களுக்கு நம்பிக்கையே இருக்கக்கூடாது.
ஏன்னா அது அப்படி என்ன அப்படி அப்படி ஒரு வழக்கம் இருந்துச்சு, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் லட்சியத்தை நோக்கி நீங்கள் போக முடியாது. நீங்கள் பழி வாங்குறது தான், பழி வாங்குற இதில் வந்து நேரடியாக பழி வாங்குறது, ஒரு கூலிப்படை, அடியாட்கள், இந்த மாதிரியெல்லாம் யோசிச்சிங்கன்னா கடைசியில் என்ன ஆகுன்னா அதுவே உங்கள் லட்சியமாக மாறிடும். உங்கள் லட்சியத்தில் நீங்கள் முன்னேற முடியாது. அதனால் எப்போவுமே வந்து அமைதியாக நம்ம போகணும். இந்த மாதிரி இடையூறுகள், இந்த மாதிரி பாதிப்புகளை நீங்கள் எப்படி சந்திக்கணும் அப்படின்னா அதற்கான விதிமுறையை தான் நான் சொல்கிறேன். இது போன்ற பாதிப்புகள் நீங்கள் வாழ்க்கையில் போகும்போது உங்களை ஏமாத்துறவங்க பார்ப்பீங்க, உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணுறவங்கள பார்ப்பீங்க. அப்போ அவங்களெல்லாம் கடந்து நீங்கள் முன்னேறணும். இவங்க நம்பிக்கை துரோகம் யாராவது இடையில நீங்கள் உங்கள் லட்சியத்தை நோக்கி போகும்போது ஒரு நம்பிக்கை துரோகிகளை பார்க்கும்போது அவங்க உங்களை ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள பழி வாங்குறேன்னு சொல்லி நீங்கள் அவங்கள நோக்கி போயிடக்கூடாது. உங்கள் லட்சியம் மாறிடும். நீங்கள் போக வேண்டிய இடம் வேறு. அப்போ அந்த மாதிரி போக வேண்டிய இடத்த நோக்கி நீங்கள் போகும்போது இந்த மாதிரி நம்பிக்கை துரோகிகள், உங்களை ஏமாத்துறவங்கள நீங்கள் பார்க்கும்போது அவங்கள நீங்கள் பழி வாங்கணும்னு போனீங்கன்னு வச்சுக்கோங்க. நேரடியாக பழி வாங்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, சப்போஸ் வந்து அவர் உங்களால் அவர் ரொம்ப பாதிக்கப்பட்டு அவர் போலீஸ் ஸ்டேஷனில் போய் புகார் கொடுத்து நீங்கள் ஜெயிலுக்கு போயிடுவீங்க. லட்சியத்தை நோக்கி போகிற உங்களை அவர் வந்து உங்களை திசை திருப்பி ஜெயிலில் போய் உங்களை உட்கார வச்சுருவார். அல்லது நீங்கள் அவரால் பாதிக்கப்படுவீங்க. பாதிக்கப்பட்டு இப்போ உங்களை ஏமாற்றிட்டார் ஒருத்தர், அவர்கிட்ட போய் ஏன்டா என்ன ஏமாத்துறேன்னு சண்டை போட்டிங்கன்னு வச்சுங்க, அவர் ஒருவேளை உங்களை வந்து கொலை பண்ணுறாரு வச்சுக்கோங்க. அப்போ உங்கள் லட்சியமே முடிஞ்சு போச்சு. அதனால் இந்த மாதிரி ஏமாத்துறவங்க முறையான வழியில், அதுமாதிரி போலீஸ் ஸ்டேஷன் போகணும், நீதிமன்றம் போகணும். முறையான வழியில் தான் நீங்கள் உங்களுக்கான நியாயத்தை பெறணும். அப்படி பெற முடியல, அதற்கு வாய்ப்பு இல்லை, போதுமான ஆதாரங்கள் என்னிடம் இல்லை, அதற்கு என்னிடம் விருப்பமும் இல்லை, விருப்பம் இல்லாமல் இருக்கலாம். ரொம்ப நெருங்கிய சொந்தக்காரங்க கூட ஏமாற்றிருப்பாங்க, நெருங்கிய சொந்தக்காரங்களால். அதனால் அந்த இடத்துல நீங்கள் மன்னித்து கடந்து போகணும். எதிர்காலத்தில் இது போன்ற பாதிப்பு ஏற்படாமல் இந்த மாதிரி எப்போவுமே நம்ம லட்சியத்தை நோக்கி தான் நம்ம கவனம் போயிட்டே இருக்கணும். நீங்கள் நேரடியாக சண்டை போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நேரடியாக சண்டை போடுறது, முறைகேடான வழியில் ஒருத்தரை பழி வாங்கணும்னு நினைக்கிறது எல்லாமே உங்கள் லட்சியத்துலேருந்து உங்கள் கவனத்தை திசை திருப்பி உங்களை வேற எங்கேயோ கூட்டிகிட்டு போயிடும். உங்கள் லட்சியத்தில் நீங்கள் முன்னேற முடியாது. அதனால் இது வந்து நிறைய பேர் வந்து பண்ணுற தப்பு என்னென்னா இந்த மாதிரி தான். நிறைய பேர் நேரடியாக சண்டை போட்டு சண்டை போட்டு முறையான வழியில் பழி வாங்காமல், தனக்கான நீதியை பெற முயற்சிக்காமல் இந்த மாதிரி முறைகேடான வழியில் போகும்போது அவங்க நேரடியாக அவங்க லட்சியத்தை நோக்கி போகாமல் கவனம் திசை திருப்பப்பட்டு கடைசியில் அவங்க லட்சியத்தை அடைய முடியாமலே போய்விடுவார்கள். அதனால் நம்ம லட்சியத்தை நோக்கி இது எல்லா காலத்துலேயுமே சரி, இப்போ நீதிமன்றம் ஒரு புகார் பெரியவரிடம் சொல்வது, நமக்கு ஒன்று ஆயிடுச்சுன்னா நேரடியாக சண்டை போடாமல் ஒரு பெரியவங்ககிட்ட, பொறுப்பானவங்ககிட்ட போய் புகார் கூறுகிற வழக்கம் வச்சுக்கணும். புகார் சொல்லணும். நேரடியாக போய் சண்டை போடுவோம். ஏன்டா என்ன அடித்த, ஒருத்தன் அடிச்சிட்டான்னா போய் உடனே நேரடியாக சண்டை போடாமல் அடித்தவரை வச்சு யாராவது பெரியவங்ககிட்ட சொல்கிறது, வேறு எந்த வகையிலையாவது அந்த மாதிரி புகார் தெரிவிப்பது, உனக்கான நீதியை பெறுவதற்கு அமைதியாக முயற்சிக்க வேண்டும். அவன் அடிக்கிறான் அப்படிங்கிறாங்க, நீனும் அடித்து அவன் ஒரு தப்பு பண்ணுறான்னா நீனும் அதே தப்பு பண்ணக்கூடாது. நீ உனக்கான நியாயத்தை பெறணும். அதுக்காக மன்னிச்சிடலாம் உடனே ஒரு கண்ணத்தை காட்டினா இன்னொரு கண்ணத்தை காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் உனக்கான நியாயத்தை நீ அமைதியான வழியில் பெறணும். நீ அமைதியாக இருக்கக்கூடிய ஒன்றை வந்து ஒருத்தன் அடிக்கிறான் அப்படின்னா உனக்கு அவன் மேலே கோவப்பட்டு நீயும் அமைதியை இழந்து அவன் மேலும் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு, ஏன்னா நான் என் வழியில் போயிட்டு இருந்தேன், என்னை ஏன்டா அடித்த, என்ன அடிக்க போய் தான் நான் உன்னை திருப்பி அடித்தேன், கடைசியில் என்ன நீ ரொம்பவும் அடித்து அவமானப்படுத்திட்ட, நான் என் வழியில் போயிட்டுருந்தேன் அப்படின்னு ஆகிடக்கூடாது. அதனால் இந்த மாதிரி மேலும் மேலும் அவமானப்பட்டுறக்கூடாது அப்படின்னா முறையான வழி காவல் நிலையம், நீதிமன்றம். இது போன்ற முறையான வழிகளில் பெரியவர்களிடம் சொல்லுவது, காவல் நிலையத்தில் போய் புகார் தெரிவிப்பது, நீதிமன்றத்தில் சொல்வது, இதுபோன்று நம்ம வந்து அவமானப்படாமல் நமக்கான நீதியை பெறலாம். அவமானப்படாமல், மேலும் அவமானப்படாமல் நமக்கான நீதியை நாம் பெறலாம். அப்படி இல்லாமல் நீ நேரடியாக சண்டை போட்டேன்னா உனக்கு மேலும் பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, மேலும் அழிவுகள் ஏற்படுறதுக்கு, உன்னுடைய கவனம் திரும்பிடும், அப்புறம் நீ லட்சியத்தை நோக்கி போக முடியாது. இந்த மாதிரி கவனத்தை தசை திருப்புறதுக்காக தான் நம்மளை வந்து இந்த மாதிரி சீண்டுவாங்க. நம்மளை ஏன் ஏமாத்துறாங்க, நமக்கு ஏன் வெறியேற்றுறாங்க, நமக்கு ஏன் வந்து கோபத்தை ஏற்படுத்துகிற மாதிரி நம்மளை ஏன் ஒருத்தர் ஏமாத்துறாரு, நம்ம ஒரு லட்சியத்தை நோக்கி போயிட்டுருப்போம். அப்போ ஏன் ஒருத்தர் நம்மகிட்ட திடீர்னால சம்மந்தமே இல்லாமல் வந்து நமக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிறாருன்னா நம்முடைய கவனத்தை திசை திருப்புறதுக்கு தான். திசை திருப்பி நம்ம வாழ்க்கையில் நாம் தோக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால் நம்ம வந்து இதெல்லாம் கடந்து போகணும். அதற்கு நமக்கு ஒரு அனுபவம், நாம் இது போன்ற அனுபவங்களை எப்படி நம்ம ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தணும் அப்படின்னா, ஒருத்தர் நம்மளை ஏமாத்துறாரு, நம்ம ஒரு லட்சியத்தை நோக்கி போகிறோம், அப்போ ஒருத்தர் நம்மளை ஏமாத்துறாரு அப்படின்னா அப்போ அந்த அவர்கிட்ட முறையான வழியில் நமக்கான நியாயத்தை பெறணும். பெற முடியல, அதற்கான வாய்ப்பு இல்லை, ஆதாரங்கள் இல்லை, இதற்கு இல்லை, எனக்கு அதற்கு விருப்பமும் இல்லை அப்படின்னா அவர்களை மன்னித்து விட்டு கடந்து போயிட்டே இருக்கணும். அதற்கான ஒரு அனுபவத்தை கொடுக்குறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். என்றைக்குமே நேரடியாக பழி வாங்குறது, முறைகேடான வழியில் பழி வாங்குறது, இது எல்லாமே அழிவை தரும்.